இந்த அரசியல் களத்தை எப்படி நானும் நீங்களும் நோக்க வேண்டும்? அல்லாஹ் அடிப்படை சொல்லி தருகிறான், கொள்கை வகுத்து சொல்லி தருகிறான். சாதாரணம் அல்ல. குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம இறைவா, துத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா. ஆட்சி அதிகாரம் என்று வருகிற பொழுதோ ஒரு முஃமினுடைய நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும்? இறைவா, நீ விரும்புகிற மனிதர்களுக்கு அதிகாரத்தை கொடுப்பாய். துத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா. நீ நாடியவர்களுடைய கையிலிருந்து ஆட்சியை பிடுங்கி எடுப்பாய். அன்பார்ந்தவர்களே, இந்த அடிப்படை உள்ளத்திலே ஆழமாக இருந்தால் ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்துல என்ன வரும் தெரியுமா? ஆட்சியை தீர்மானிப்பது எங்களுடைய வேலை அல்ல, அதிகாரத்தை தீர்மானிப்பது எங்களுடைய வேலை அல்ல. இந்த நாட்டிலே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டும் சரி, இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு முன்னாலும் சரி, முஸ்லிம்களுடைய சிந்தனை போக்கு என்ன? நாங்க நினைச்சவங்களை ஆட்சிக்கு கொண்டு வருவோம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, மிகப்பெரிய வழிகேடு. படைத்தவன் ரப்பு நாடுபவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான், அதற்கு எங்களை காரணமாக வைத்திருக்கலாம், அவ்வளவுதான். அன்பார்ந்தவர்களே, இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு நடந்த அந்த தேர்தலிலே இந்த நாட்டின் பெரும்பான்மை சமூகம் என்ன சொன்னார்கள்? நாங்கள் இந்த வரலாறை மாற்றி காட்டுகிறோம். இந்த நாட்டின் பெரும்பான்மை சமூகத்தினால் பெரும்பான்மை இனத்து ஜனாதிபதியை நாங்கள் கொண்டு வந்து காட்டுகிறோம் என்று காட்டினார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒட்டுமொத்தமாக சிறுபான்மையினரின் பெரிய அளவு ஆதரவு இல்லாமல் நாட்டின் ஜனாதிபதி வரலாறை மாற்றி காட்டினார்கள். படைத்தவன் ரப்பு தீர்மானித்தது என்ன தெரியுமா? மனிதா, உனக்கு முடியுமா? எனக்கும் முடியும். வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா. நாடியவர்களிடத்திலிருந்து ஆட்சியை பிடுங்கி எடுப்பான் என்பதை படைத்தவன் ரப்பு இந்த நாட்டிலே எனக்கும் உங்களுக்கும் பாடம் நடத்தி காட்டினான் என்றால், அன்பார்ந்தவர்களே, அறுபத்தி ஒன்பது லட்சம் ஓட்டெடுத்து இந்த நாட்டிலே முதன்மை ஜனாதிபதி என்கிற பெருமையோடு அகங்காரத்தோடு ஆட்சி பீடம் ஏறியவர் ரெண்டு வருஷம் இரண்டரை வருடத்துக்கிடையிலே ஆட்சி பிடுங்கப்படுகிறது. தன்னுடைய சொந்த ஓட்டினால், தனக்கு கிடைத்த சொந்த வாக்கினால், தனக்கு பாராளுமன்றம் போக முடியாது, கட்சிக்கு கிடைத்த வாக்கினால் பாராளுமன்றம் சென்றவர். சுருக்கம், பாராளுமன்றம் போறதுக்கே தகுதி இல்லாதவர். அப்படிப்பட்ட ஒருவர் இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக மாறினார் என்றால், படைத்தவன் ரப்பு இந்த இலங்கையிலேதான் எங்களுக்கு பாடம் நடத்தினான் என்றால், படைத்தவன் ரப்பு யாரையும் ஆட்சிக்கு கொண்டு வரலாம், யாரிடத்திலும் இருந்து ஆட்சியை மாற்றலாம். அன்பார்ந்தவர்களே, வங்காளதேசம் எங்களுக்கு பக்கத்திலே இருக்கிற நாடு. அன்பார்ந்தவர்களே, பொருளாதாரத்திலே பலமடைந்து வந்து கொண்டிருந்த நாடு, அன்பார்ந்தவர்களே, ஆட்சியை பறித்து எந்த அதிகாரமும் இல்லாமல் அந்த ஜனாதிபதியை ஒரு பொதுமகனை விட நாட்டுக்குள் வாழ தகுதியற்ற நிலையிலே அல்லாஹ் ஒரு வாரத்துக்குள் மாற்றினான் என்றால், அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் நினைத்தவர்களை ஆட்சிக்கு கொண்டு வரவும் முடியாது. நானும் நீங்களும் நினைத்தவர்களை ஆட்சி பீடத்திலே நிறுத்தி வைக்கவும் முடியாது. எங்களுடைய விருப்பு வெறுப்புகளை தாண்டி படைத்தவன் ரப்புடைய அதிகாரம்தான் அங்கே செல்வாக்கு செலுத்துகிறது என்ற ஆழமான ஈமானிய தத்துவத்தை உள்ளத்திலே நிறுத்திக் கொண்டு, அன்பார்ந்தவர்களே, இந்த தேர்தல் களத்தை நானும் நீங்களும் எதிர் ஈமானிய அடிப்படையில் எதிர்கொள்ள வேண்டும் என்கிற பாடத்தை ஒருபோதும் மறந்து.